ஐயா தோர, ஐயா தோர, நீ பல்லாண்டு வாழ்க ஐயா தோர. கண்ணா தோர, கண்ணா தோர, ஓ பார்வை பட்டு பாவத்தீர.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓர் சாமி, புண்ணியத்தை செஞ்சிருக்கு தென்காசி பூமி. கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓர் சாமி, புண்ணியத்தை செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி. கிழக்கு இருட்டி போச்சு, மேக்க மறைஞ்சு போச்சு, காலம் எங்களை ஏமாத்தி.
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா,
இன்னொரு கையங்களை பெத்தெடுத்த ராசா.
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும்.
சம்பாதிக்கிறவன் தான் ஆம்பளைன்னு சொன்னீங்க. ஆனா சாதிக்கிறவனையும் ஆம்பளைன்னு சொல்லலாம்ல சார்? நான் சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன் சார்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. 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 அம்மா அப்பா குருவே ஈஸ்வராய நம.
ஈஸ்வராய நமக.
அம்மா அப்பா குருவே ஈஸ்வராய நம.
அம்மா அப்பா குருவே ஈஸ்வராய நமக.
அம்மா அப்பா குருவே ஈஸ்வராய நம.
அம்மா அப்பா குருவே ஈஸ்வராய நமக.
அம்மா அப்பா குருவே ஈஸ்வராய நம.
அம்மா அப்பா குருவே
அம்மா அப்பா குருவே ஈஸ்வராய நம.
அம்மா அப்பா குருவே ஈஸ்வராய நமக.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, பெரும் ஜோதி.
பெரும் ஜோதி, பெரும் ஜோதி, பெரும் ஜோதி.
அதுக்கு சில காரியம்
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. நம்மளுக்கு வந்து சென்னையிலிருந்து அமித் பல்கலைக்கழகம், அதில் டாக்டர் ராமச்சந்திரன் சார் வந்து 9ஆம் தேதி 10ஆம் தேதி காலை உணவு, 11ஆம் தேதி 12ஆம் தேதி இரவு உணவு வந்து நம்ம வள்ளலார் கருணை இல்லம் முதியோர்களுக்கு வந்து அவங்க அன்னதானம் வழங்குறாங்க.
அன்னதானம் வழங்கும் குடும்பம்,
அன்னதானம் வழங்கிய குடும்பம் சீரோடும் சிறப்போடும் செல்வத்தோடும் பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த குடும்பம் வாழ வேண்டும்.
சீரோடும் சிறப்போடும் செல்வத்தோடும் பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த குடும்பம் வாழ வேண்டும். அந்த குடும்பத்தாருக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எல்லா சுகங்களையும் கொடுத்து எல்லா நலனையும் கொடுத்து வாழ வைக்க வேண்டும்.
அந்த குடும்பத்தாருக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எல்லா சுகங்களையும் கொடுத்து எல்லா நலனையும் கொடுத்து
வாழ வைக்க வேண்டும்.
வாழ்க வளமுடன், வளர்க செல்வத்துடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன், உலக செல்வத்துடன், வாழ்க வையகம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாரும்
எல்லாரும் சாப்பிடுங்க,
மனமாற சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
பொங்கல் சக்தி சாப்பாடு கொடுக்குற பொங்கலுக்கு.